ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ரெண்டு பொருளை மட்டுமே பயன்படுத்தி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு நேச்சுரல் ஹேர் டை இது. அது மட்டும் இல்லைங்க, இதை அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு நொடியில் உங்கள் முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ண வேண்டியதே இல்லை அப்படின்னு நீங்கள் விட்டுடலாம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கணுன்றது கூட கிடையாதுங்க. அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு விட்டுடலாம். நல்லா பிளாக் ஆயிரும். நீங்கள் அப்ளை பண்ண ஒரு நிமிஷத்துலேயே அப்படியே ஹேரில் நல்லா பிடிச்சி ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் விட்டுடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கடுகு தாங்க எடுத்திருக்கோம். இந்த கடுகை வந்து அந்த கடு கடுகுல வந்து உளுந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உளுந்து இல்லாமல் வெறும் கடுகு மட்டும் எடுத்துக்கணும் நீங்கள். நான் இன்னைக்கு வந்து பொடி கடுகு தான் எடுத்திருக்கேன்.
இப்போ கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதில் இன்னும் ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு அடங்கட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முடியை நல்லா நிரந்தரமாக கருமையாக்கி தரக்கூடிய ஒரு பொருளை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுதாங்க கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலாக நல்லா கருகருன்னு வறுபட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் தாராளமாக இரும்பு கடாய் பயன்படுத்திக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ண உடனே இந்த ஹேர் டை வந்து அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தாராளமாக தலையை வாரிட்டு வெளியில் போய்க்கலாம், வந்துக்கலாம். எப்போ உங்களால் முடியுதோ அப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த கருவேப்பிலை வந்து நம்ம முடியை நல்ல ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நிரந்தரமான ஒரு கருமை உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இவங்க இவங்க தான் பயன்படுத்தணும், இளநரைகள் உள்ளவங்க தான் பயன்படுத்தணும், முதுநரைகள் உள்ளவங்க தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். நரைமுடிகள் இருக்கிறவங்க அப்படியே அப்ளை பண்ணிட்டு விட்டுருங்க. நரைமுடிகள் இல்லாதவங்க அப்ளை பண்ணிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்கள் முடி உங்களுக்கு வந்து நரைமுடிகளே வராது. அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்க. கருவேப்பிலையோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. கடுகும் நல்லா மாறிடுச்சு பாருங்க. ரொம்ப புகைய ஆரம்பிச்சதுன்னா இதை வந்து ஒரு பாத்திரம் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இப்படி மூடி மூடி வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து புகையாது, சீக்கிரம் வந்து நமக்கு கருகி வந்துடும். பாருங்க எப்படி வருதுன்ட்டு புகை. இன்னும் கூட நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கருப்பாக மாறிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா ஈஸியாக. இதே மாதிரி கடுகு பொரியும் பொழுது நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா கடுகெல்லாம் வெளில தெரிக்காது.
எந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வறுபட்டு வரும். சீக்கிரம் வறுபட்டுரும். கொஞ்சம் ஆவி அடங்கினோடனே அவங்கள்ட்ட காட்டுறேன் இது எப்படி வறுபட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் கூட பச்சை இலைகளே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் சிம்னி ஆன் பண்ணி விட்டுருந்தேன், உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரியல. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன், ரொம்ப புகையா இருக்குன்னு ஆன் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ பாருங்க, கருவி கடுகு எந்த அளவுக்கு கருகருன்னு மாறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நமக்கு மாறி வரணும். கருவேப்பிலையும் அதே மாதிரி மாறி வந்துருச்சு பாருங்க. ரெண்டும் ஒரே மாதிரி நல்லா கருகி வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு ஆயில் பசை இதுல ஆயில ஊத்துனது மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஆயில் வந்து இதுல இருந்து வெளியே வந்திருக்கும். ஏன்னா கடுகுல இருந்து இந்த மாதிரி ஒரு ஆயில் பசை வெளியில வரும். இந்த அளவுக்கு நீங்க வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹேர் டை தான். ஆனால் வந்து நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை பிளாக்காக மாற்றுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆறட்டும், ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம கொட்டி வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தொட்டா நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும், அந்த மாதிரி தான். கடுகு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ஹேர் டை பொடி ரெடி பண்ணிட்டு அதை வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சிருவோம். இன்றைக்கி வந்து அந்த மாதிரி நம்ம பண்ண போகிறதுல ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஜாரில் வந்து ஒட்டியிருக்கு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிக்குது பாருங்கள். எப்படி ஒட்டியிருக்கு பாரு, நல்லா பிளாக் கலரில் இருக்குது. கழுவுனா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு பவுலில், அதாவது ஒரு பாட்டிலில் கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போனாலும் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து கெட்டு போகவே போகாது இந்த பொடி. ஏன்னா நம்ம நல்லா வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால இது வந்து கெட்டு போகவே போகாது. எத்தனை மாதம் ஆனாலும் இது அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சூப்பராக அந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.
நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருந்தோம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஆட் பண்ணியிருந்தோம். அது ரெண்டையும் நம்ம ரெடி பண்ணும்பொழுது இந்த அளவுக்கு நமக்கு பொடி கிடைக்கிது. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு இந்த பொடியை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் எடுத்தாலே போதும். இது வந்து நிறைய டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, அப்படியே நம்ம பயன்படுத்த வேண்டாம். இன்னொரு மெத்தடில் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம ஹேர் டை ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறத விட நான் இன்னொரு மெத்தட் ஒன்று சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில நல்லா பிடிக்கும். இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முடியில ஒட்டும், ஆனால் வந்து போயிடும். ஆனால் நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடியில ஒட்டுனாலும் போகவே போகாது. அப்படியே வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இப்போ வாங்க எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டபுள் பாயில் மெத்தடில் இதை வந்து சூடுபடுத்த போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். இது நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் முடியில ஒட்டுதுன்னு பாருங்கள். இதில் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா அந்த பாத்திரம் வந்து நிற்காது, அப்படியே அங்கிட்டு நகர ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ம் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் கொஞ்சமாக ரெடி பண்ணாலே போதும். உங்கள் முடிக்கு அதிகமாக ரெடி பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஏன்னா கொஞ்சம் வந்து ரெடி பண்ணாலே உங்களுடைய ஒயிட் ஹேர் எல்லாம் கம்ப்ளீட்டாக மறைச்சிக்கலாம், நல்லா கவர் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தாலும் இந்த மாதிரி ஹீட் பண்ணும்பொழுது லைட்டாக இலகி வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சூடாக இருக்குது, எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மை மாதிரி பிடிக்குங்க இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
எந்த மாதிரி பிடிக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இது உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நார்மலாக நீங்கள் தலையை கோதிக்கலாம். வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது உங்களுக்கு. நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் தொட்டால் போதும், எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக மாறுது பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சும்மா கொஞ்சம் தொட்டிங்கனாலே போதும், கம்ப்ளீட்டாக நல்லா பிளாக் ஆக்கிரும். நீங்கள் டை தான் அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எல்லோரும் கேட்பாங்க. அந்தளவுக்கு நார்மலாக எப்படி சொல்கிறது, நேச்சுரலாக இருக்கும் உங்கள் ஹேர் வந்து. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹேர் டை நம்ம, அதாவது இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தந்துடும். ஒரு வாரத்தில் நல்லாவே முடியை வந்து கருமையாக மாற்றிடும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் உங்கள் முடி சுத்தமாக நல்லா பிளாக்காக மாறிடுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு பெயிண்ட் மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் கடுகும் கருவேப்பிலையும் தாங்க ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. இந்த அளவுக்கு ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டைங்க இது. எங்கே போனாலும் நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா போதும். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு. செம்மையாக பிடிக்குங்க, சொல்லவே வேணாம். லைட்டாக தொட்டால் போதும். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். அதுமாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஹேரில் வந்து நல்லா ஒரு ஷைனிங் கொடுக்கும். கையை பாருங்களேன், நல்லா ஷைனிங்காக இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஹேரும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதே மாதிரி ஜென்ஸ் எல்லாம் நல்லா ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். மீசைக்கு தாடிக்கலாம் சுத்தமாக உங்களுக்கு வந்து டை அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வாங்க நம்ம இந்த ஹேர் டை எப்படி நான் என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த ஹேர் டையை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணிடணும். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. முந்தின நாளே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி நல்லா சிக்கெல்லாம் எடுத்துருங்க. சீவி சிக்கெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். எனக்கு எவ்வளோ நரைமுடிகள் இருக்குது பாருங்கள். நல்லா அடிப்பகுதியில் நிறையவே நரைமுடிகள் இருக்குது. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உச்சந்தலையிலேருந்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். நீங்கள் நல்ல ஸ்கால்ஃபில் உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி நல்லா வந்து க அதாவது முடியோட வேர்க்கால்களில் இறங்குற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
உங்களுக்கு வந்து எங்கேயாவது வெளியில் கிளம்புற நேரம் நீங்கள் வந்து வெள்ளை முடிகள்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வெள்ளை முடிகளில் மட்டும் லைட்டாக டச்சப் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுருங்க. ஒரு டூத் ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே லைட்டாக தொட்டு ஃபுல்லாக அங்கங்கே வெள்ளை முடிகள்லாம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே பிளாக்காக மாறிடும், சுத்தமாகவே தெரியாது உங்களுக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நார்மலாக கோம்பு போட்டு தலையை வந்து வாரிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா வெள்ளை முடியெல்லாம் சேஞ்ச் ஆகணும், நேச்சுரலாக நல்ல ஒரு பிளாக்காக மாறணும் அப்படின்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல நல்லாவே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா இந்த மாதிரி ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்பொழுது ப்ளட் சர்க்குலேஷன்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால தான் மசாஜ் பண்ண சொல்கிறது. அப்போ ஹேர் க்ரோத்துக்கோ ஹேர் ஃபால்க்கோ எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாரி முடி நல்லா வேர்க்கால்கள்லேருந்து நல்லா வளர வைக்கிறதுக்கும் கருமையாக வளர வைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு கைகளையும் வச்சு நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. நல்லா முன்பகுதியில் அதேமாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹார்ஸ் த்ரீ ஹார்ஸ் நீங்கள் நீங்கள் காலையில் கூட இந்த மாதிரி எழுந்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ அப்போ உங்கள் முடியை வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அதாவது ஷாம்புலாம் போடாதீங்க. கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நார்மலாக ஒரு நேச்சுரல் ஷாம்பு இருந்தால் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி தொடர்ந்து த்ரீ டைம்ஸ் நீங்கள் பண்ணாலே, அதாவது மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணாலே உங்கள் முடி நல்லா கருமையாக மாறுறதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொருத்தரோட முடியை பொறுத்து உடனே கூட பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் ஆகலாம், அல்லது ஒரு மாதம் கூட ஆகலாம், அல்லது மூன்று மாதம் கூட ஆகலாம். இந்த மாதிரி யாருக்கு எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிட்டு வந்தால் தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி இளநரைகள் உள்ளவங்களும் யூஸ் பண்ணலாம். இளநரைகளே இல்லை, நரைமுடிகளே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதனால் எந்த தவறும் கிடையாது. அப்படியே அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நரைமுடிகளே வராது. ரொம்ப ரொம்ப நல்ல உங்கள் முடியை வந்து வளர வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.